இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் இவரோட பேச்சு தான் Social Media வில் பயங்கரமாக அடிபட்டுட்டு வருதுல்ல. மாதம்பட்டி ரங்கராஜ் வெறும் சமையல் கலைஞர் மட்டும் இல்லை, இவர் சமையல் கலைஞராக பிரதமர் முதல் tamil சினிமா பிரபலங்கள் வரைக்கும் எல்லாராலையுமே அறியப்பட்டவர் தான். இவருடைய சமையலுக்குன்னே ஒரு தனி ரசிகர்கள் பட்டாலுமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. சமையல் மட்டும் இல்லைங்க, இவர் மெஹந்தி சர்க்கஸ் என்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழில் கதாநாயகனாக நடிச்சிருந்தார். அந்த படம் பெருசாக நல்ல வரவேற்பை பெறல. பட்டிருந்தாலும் இவருடைய முயற்சிக்கு பாராட்டுகள் குவிஞ்சிட்டு தான் இருந்தது. இவர் ஏற்கனவே ஸ்ருதி என்பவரை திருமணம் பண்ணியிருக்காரு. இந்த காதல் தம்பதியினருக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இப்போ ரீசெண்டாக மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் பிரபல ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசில்டா இவங்களுடைய ரெண்டாவது திருமண சர்ச்சை தான் இணையத்தில் உச்சகட்ட பரபரப்பே கிளப்பிச்சு. காலேஜ் டேஸ்லேருந்தே இவங்க 2 பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ அதுலேருந்தே இவங்களுக்குள்ளே கான்டாக்ட் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய குற்றச்சாட்டுகளை ஜாய் வந்து ரங்கராஜ் மீது வச்சுருக்கிறாங்க. Social Media வில் அப்பப்போ இதை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. இப்போ நிறமாச கர்ப்பிணியாக இருக்கிறாங்க ஜாய் கிறிசில்டா. ரங்கராஜ் என்னை திருமணம் பண்ணிக்க மறுக்கிறாரு, அவரை வந்து என்னை ஒதுக்குறாரு அப்படின்ற குற்றச்சாட்டுகளை அடிக்கிட்டே போகிறாங்க ஜாய். இந்த பிரச்சனைகளாக ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கூட மாதம்பட்டி ரங்கராஜ் அதுக்கும் தனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி தன்னுடைய தொழிலை ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. குக் வித் கோமாளி சீசன் 6 நிகழ்ச்சியில் நடுவராக ஃபைனல் வரைக்கும் பங்கேற்று தன்னுடைய பயணத்தை வெற்றிகரமாக அவர் முடிச்சிருந்தாரு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்களேன், ரீசண்டாக எல்லா சர்ச்சைகளுக்கும் மத்தியிலும் மாதம்பட்டி ரங்கராஜ் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு காணொலி இணையத்தில் படு வைரல் ஆயிட்டு வருது. தென்னிந்தியாவின் மனதை தொடும் சுவைகளை நாட்டின் தலைநகர் டெல்லிக்கு கொண்டு செல்கிறார். ஆமாங்க, கோயம்புத்தூர் வந்து கன்னாட் பிளேஸ் வரை ஒரு சுவை பயணம் என்று குறிப்பிட்டு டெல்லியில் இருக்கக்கூடிய கன்னாட் பிளேஸில் தன்னுடைய மாதம்பட்டி டிஃபன் சென்டரின் புதிய கிளையை திறந்திருக்கும் காணொலியை பகிர்ந்திருக்கிறாரு மாதம்பட்டி ரங்கராஜ். தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருந்தாலும் தன்னுடைய தொழில் ஈடுபாடு அப்படின்றத அழகாக வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆமாங்க, தொழில் பற்று ரொம்ப முக்கியம், தொழில் ஈடுபாடுன்றது ரொம்ப முக்கியம். இதுதான் Social Media வில் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு.